நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அடக்கமுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். விளக்கம்: அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும்.
இன்றைய முக்கிய செய்திகள். பத்திரப்பதிவுத்துறையை முற்றுகையிட்டு சுயேட்சை எம்எல்ஏ போராட்டம். அதிகாரிகளிடம் சரமாரி கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு. கடற்கரை சாலை பகுதியில் பைக் திருட்டில் ஈடுபட்ட டிப்டாப் ஆசாமி. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை. ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம். நிலுவைத் தொகை பணி கொடையினை வழங்க வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து துணைநிலை ஆளுநர் மாளிகை பாதுகாக்க வேண்டும் எனவும் கையூட்டு பெற்றுக்கொண்டு பத்திரப்பதிவு செய்யும் மாவட்ட பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நேரு எம்எல்ஏ தலைமையில் சமூக அமைப்பினர் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி பத்திரப்பதிவு துறையில் நடைபெற்று வரும் லஞ்சம் ஊழலை கண்டித்தும் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து ஆளுநர் மாளிகையை பாதுகாக்க வேண்டும், கையூட்டு பெற்றுக்கொண்டு பத்திரப்பதிவு செய்யும் மாவட்ட பதிவாளர் தயாளனை பதவி நீக்கம் செய்ய வேண்டுமென வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் 50க்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்று சாரத்திலுள்ள மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட பதிவாளர் அலுவலகம் உள்ளே சென்ற போராட்டக்காரர்கள் பதிவாளர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் சமாதான பேச்சு நடத்தினர். ஆனாலும் அதனை ஏற்க மறுத்து தொடர்ந்து கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற பணிகள் பாதிக்கப்பட்டதோடு பொதுமக்களும் பாதிக்கப்பட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, மாவட்ட பதிவாளர் தயாளனுக்கு எதிராக பல்வேறு புகார்கள் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதல் கட்டமாக பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். தொடர்ந்து பதிவாளரை பணி நீக்கம் செய்யும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றார்.
இதே ஊழல் அதிகாரி பேர்ல, இந்த லஞ்சம் வாங்கினவர் பேர்ல 9ஆம் தேதி 1ஆம் மாசம் கவர்னருக்கு ஒரு மனு கொடுத்தேன். இதை வந்து சார், நான் வந்து கலெக்டரை பத்தி நான் ஒன்னும் சொல்லலையே. கலெக்டர் அவர் நடவடிக்கை எடுக்க 6 மாசத்துக்கு முன்னே கலெக்டர் நடவடிக்கை எடுக்க அவரை சஸ்பெண்ட் பண்றதுக்கு இருந்தார். அதை தடுத்தது யாருன்னு கேட்கிறேன். இது இது டெப்டி கலெக்டர் பக்கத்துல நான் அவங்களை வர சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். ஈக்குவல் ரேங்க்லங்க அவங்க ஐபிஎஸ்ங்க, எங்க ஐஏஎஸ்ங்க, ஏங்க.
புதுச்சேரி ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையத்தில் போதிய சிகிச்சையின்றி கருவிலேயே 5 மாத இரட்டை குழந்தை உயிரிழந்த சோகம். தந்தை மற்றும் பாதிக்கப்பட்டவரின் உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டம். போதிய மருத்துவ உபகரணங்கள் இல்லாத புகாரால் தற்காலிகமாக மருத்துவமனை மூடப்பட்டு சிகிச்சை பெற்ற தாய்மார்கள் வேறு இடத்திற்கு மாற்றம்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்தவர்கள் பிரசாத், சுமதி தம்பதியினர். இவர்களுக்கு குழந்தை இல்லாததால் உழவர்கரையில் உள்ள ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்தனர். ஏற்கனவே குழந்தைக்காக சிகிச்சை பெற்ற போது அது தோல்வியில் முடிந்ததால் மீண்டும் இரண்டாவது முறைக்காக குழந்தை பெறுவதற்காக சிகிச்சை பெற்று வந்துள்ளார். சுமதிக்கு இரட்டை குழந்தை உருவாகியுள்ளது. 5 மாத குழந்தை வயிற்றில் உள்ளதால் ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையத்தில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் பனிக்குடம் உடைந்ததாக கூறி சிகிச்சை தொடர்ந்து அளிக்கப்படுவதாக மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ளது. இந்நிலையில் அங்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த வாரம் இரட்டை குழந்தையில் ஒரு குழந்தை தாயின் வயிற்றிலேயே உயிரிழந்ததாக தெரிகிறது. உடனடியாக மருத்துவமனை நிர்வாகம் அவர்களை வேறு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்துள்ளனர். ஏற்கனவே இந்த தம்பதியினர் ரூபாய் 15 லட்சம் வரை செலவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதற்கு மேல் பணம் இல்லாததால் ஜிப்மர் மருத்துவமனைக்கு சுமதியை அனுமதித்துள்ளனர். அங்கு வயிற்றில் உள்ள குழந்தைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி மற்றொரு 5 மாத குழந்தையும் தாயின் வயிற்றிலேயே உயிரிழந்துள்ளது. இதனால் மனமுடைந்து போன பிரசாத் ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையத்தில் சரியான சிகிச்சை அளிக்காததை எனது குழந்தைகள் உயிரிழந்ததாக கூறியும், மருத்துவமனையில் போதிய மருந்து கருவிகள் உபகரணங்கள் இல்லாமல் போதிய சிகிச்சை அளிக்காமல் எனது குழந்தைகளை கொன்று விட்டதாக கூறி ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையத்தை உறவினர்கள் நண்பர்களுடன் முற்றுகையிட்டனர். மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் சரியான பதில் தராததால் அவர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் பாதிக்கப்பட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது இந்த மருத்துவமனையில் தொடர்ந்து குழந்தைகள் இறப்பு தொடர்கதையாக வருவதாகவும், போதிய மருத்துவ உபகரணங்கள் இல்லாத இந்த மருத்துவமனை மூட வேண்டும், என்னை போல் வேறு யாரும் பாதிக்கப்படக்கூடாது, எங்களுக்கு உரிய பதிலை அளிக்க வேண்டும் என கூறினர். இதனையடுத்து போலீசார் அவர்களை சமாதானம் செய்து உரிய பதில் உங்களுக்கு வழங்கப்படும் என கூறினர். இதனையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மற்ற தாய்மார்களும் அங்கிருந்து வேறு இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு மருத்துவமனை தற்காலிகமாக மூடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஆள் நடமாட்டமுள்ள பகுதியில் டிப்டாப் ஆசாமி பைக் திருடும் சிசிடிவி காட்சி. புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் வசிப்பவர் பிரசாந்த். இவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இரவு 7 மணி அளவில் புதுச்சேரி கடற்கரை சாலையிலுள்ள டூப்ளெக்ஸ் சிலை அருகே தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். 1 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தபோது வாகனம் அங்கு காணவில்லை. இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு புகார் செய்யப்பட்டதின் பேரில் காவல்துறையினர் அங்குள்ள தனியார் உணவகங்களில் பொருத்தப்பட்டு இருக்கும் சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்த போது டிப்டாப் உடையில் போன் பேசியபடியே வந்து வாகனத்தை எடுத்து செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல்துறையினர் டிப்டாப் ஆசாமியை தேடி வருகின்றனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி தானாம்பாளையம், மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 35 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். தானாம்பாளையம் பகுதியிலுள்ள மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் இல்லாமல் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து முதற்கட்டமாக மூகாம்பிகை நகரில் கழிவுநீர் வாய்க்கால் வசதி ஏற்படுத்தி தந்தார். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து மூலம் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் புதிய தார் சாலை அமைப்பதற்கு அரசாணை பெற்று தந்தார். இதன்படி பணிகளை துவங்கும் முகமாக பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டப்பேரவைத் தலைவர் முன்னிலையில் மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் அகிலன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ரெட்டியார், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ராஜா, ஞானசேகர், சக்திவேல், திருமால், கோகுலகிருஷ்ணன், பழனி மற்றும் பெண்கள் உள்ளிட்ட அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புகழும் இறைவனுக்கு.
இறைவனுக்கா?
தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியல நமக்கு தெரியும் நடக்குதுன்னு.
அங்கேயே கொடுங்க, அங்கேயே கொடுங்க.
இந்த பக்கம்
ஏம்மா, நாலு நாலு பேர் சேர்ந்து ஒரு கல்லு பிடிங்கம்மா. இருங்கம்மா. அம்மா நீ இருமா, நீ அப்படியே அந்த கல்லை பிடிமா. அப்படியே நேரா பாருங்க. அண்ணா நீங்க நேரா பாருங்க அண்ணா. இவர் இந்த பக்கம் அண்ணா கல்லை பார்க்காதண்ணா, நீங்க என்ன பாருங்க.
ஆமாடா, ஆமாங்க.
யாருப்பா அந்த மேடம் இப்படி பாருங்க.
கட்டாயம் வரும்.
புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் 300க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசிகள் உள்ளனர். இவர்களுக்கு தினமும் காலையில் யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது. தற்போது சிறையில் சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாட IG Ravideep Singh Sagar உத்தரவிட்டார். இதன் காரணமாக யோகா திருவிழா கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் டாக்டர் கிருஷ்ணவர்மா, துரோப் மற்றும் அரபிந்தோ சொசைட்டியை சேர்ந்த உறுப்பினர் சீனிவாசமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் கிருஷ்ணவர்மா பேசுகையில், யோகா என்பது உடல், மனம், அறிவு, உணர்வு மற்றும் ஆன்மீக அம்சங்களை ஒருங்கிணைக்கும் ஒரு பயிற்சியாகும். ஒருவன் யோகா பயிற்சியில் ஈடுபடுவதன் மூலம் மனம் தெளிவடைகிறது. அதனால் குற்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் ஒழுக்கமாக இருக்கிறார்கள். எனவே சிறைவாசிகள் தொடர்ந்து யோகாவை கற்பதன் மூலம் சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதராக மாறுவார்கள் என்று கூறினார். மேலும் துரோய் குழுவினரின் நிகழ்ச்சி மற்றும் சிறைவாசிகளின் யோகா நாட்டியம் நடைபெற்றது. இறுதியில் சிறப்பாக யோகாசன பயிற்சியில் ஈடுபட்ட சிறைவாசிகளுக்கு பரிசளிப்பும் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் BM textiles. மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு BM textiles. Number 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
அங்கன்வாடி உதவியாளருக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை மற்றும் பணிக்கொடை மீதான வழக்கை திரும்பப் பெறக் கோரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களின் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நடேசன் நகரிலுள்ள மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கழக அலுவலகம் முன்பு இன்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் 6வது ஊதியக்குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்க வேண்டிய 50% ஊதிய நிலுவை மற்றும் ஓராண்டுக்கு மேலாக வழங்கப்படாமல் உள்ள முதியோர் ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும், மேலும் பணிக்கொடை மீதான வழக்கை திரும்பப் பெற கோரியும் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். தலைவி மண்ணாங்கட்டி, அரசு ஊழியர் சம்மேளனத்தை சேர்ந்த பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, வானவர்மன், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி, டாக்டர் நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் நூர் பிவி, ருக்மணி, தேவா, ரேவத், தனலட்சுமி, சுசிலா, ரொசாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புகையிலை இல்லா இளைஞர் நலன் இயக்கம் 2.0வை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு விருதினை வழங்கியுள்ளது. 2024-2025 ஆண்டில் புகையிலை இல்லா இளைஞர் நலன் இயக்கம் 2.0வின் கீழ் கல்வி நிறுவனங்களின் அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனையை தடுப்பதற்காக மஞ்சள் கோடு பிரச்சாரங்களை மேற்கொள்ளுதல், கல்வி நிறுவனங்களை புகையில்லா கல்வி நிறுவனங்களாக அறிவித்தல், காவல்துறையுடன் இணைந்து கடைகளில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றனவா என்று சோதனை நடத்துதல், மருத்துவக் கல்லூரிகள், பல் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 2.0 புதிய புகையிலை பழக்க மீட்பு மையங்கள் நிறுவுதல், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து விழிப்புணர்வு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்காக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு புதுடில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இவ்விருதினை பெற்ற புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையின் தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்ட அதிகாரி கோவிந்தராஜன், திட்டத்தின் மாநில முதன்மை அதிகாரி வெங்கடேஷ் ஆகியோர் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து விருது மற்றும் சான்றிதழ் காண்பித்து வாழ்த்து பெற்றனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மாவட்ட செயலாளர் சுரேஷ் ஆலோசனைப்படி கண்டமங்கலத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு கண்டமங்கலம் ஒன்றிய நிர்வாகி ஏ. ஜெய்சங்கர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மற்றும் பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகி குரலரசன், ஹரிதரன், ஒன்றிய நிர்வாகி ராஜா, ராஜேஷ்குமார், அருண்குமார், விஸ்வா, ராஜசேகர், ஜெயகிருஷ்ணன், ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமான பொறுப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து முதலியார்பேட்டை தொகுதியில் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டை தொகுதி முழுவதும் வெகு விமர்சையாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனை அடுத்து உழந்தை கீரப்பாளையம் சக்திவேல் வர்மானந்தர் சித்தர் ஆலயத்திலும் முதலியார்பேட்டை கங்கையம்மன் ஆலயத்திலும் நிர்வாகிகள் சார்பில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு கலந்து கொண்டு சிறப்பு தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகே பாஜக நிர்வாகி ராஜ் பாரத் தலைமையில் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் 65 உடன் சிக்கன் பிரியாணி வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி தலைவர் விஜயகுமார், பாஜக பிரமுகர் சின்னத்தம்பி என்கிற நடராஜன் உள்ளிட்ட பாஜகவை சேர்ந்த அனைத்து பிரிவு நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி, இளைஞரணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். We Manaveli கிராமத்தில் 3 இடங்களில் ரூபாய் 36 லட்சம் மதிப்பீட்டில் 3 சிறிய பாலங்கள் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli கிராமத்தில் மணிமேகலை நகர், பாலாஜி நகர் மற்றும் பாலாஜி நகர் விரிவாக்கம் ஆகிய பகுதிகளை இணைக்கும் வகையில் ஆத்து வாய்க்கால் கிளை கால்வாயின் குறுக்கே 3 இடங்களில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 36,26,000 மதிப்பீட்டில் சிறிய பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இரண்டாவது கிளையாக முதலியார்பேட்டையில் ராயல் பிரியாணி கடை திறப்பு விழா நடைபெற்றது. முதலியார்பேட்டையில் ராயல் பிரியாணி இரண்டாவது கிளை கடையை திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கல்வியாளர் VCC Nagarajan கலந்து கொண்டு முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசமாக வழங்கப்பட்டது. திறப்பு விழாவில் பாக்கியராஜ், வினோத் தீனா, அமுதன், வின்சென்ட் ஆகியோர் வாடிக்கையாளர்களுக்கு பிரியாணி வழங்கினார்கள். மேலும் ராயல் பிரியாணி கடை திறப்பு விழாவில் வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர்களை கடையின் உரிமையாளர் காமராஜ் சால்வை அணிவித்து வரவேற்றார். வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சியுடன் பிரியாணி வாங்கிச் சென்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். பத்திரப்பதிவுத்துறையை முற்றுகையிட்டு சுயேட்சை எம்எல்ஏ போராட்டம். அதிகாரிகளிடம் சரமாரி கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு. கடற்கரை சாலை பகுதியில் பைக் திருட்டில் ஈடுபட்ட டிப்டாப் ஆசாமி. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை. ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம். நிலுவைத் தொகை பணி கொடையினை வழங்க வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.